மாற்கு 8வது அதிகாரம் 25வது வசனம். பின்பு அவர் மறுபடியும் அவன் கண்களின் மேல் கைகளை வைத்து அவனை ஏறிட்டு பார்க்கும்படி செய்தார். அப்பொழுது அவன் சொஸ்தமடைந்து யாவரையும் தெளிவாய் கண்டான். இந்த கால வேளையில கர்த்தர் நமக்கு ஒரு தெளிவான ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்க விரும்புகிறார். ஒரு முழுமையான ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்க விரும்புகிறார். இந்த பிறவி குருடனுக்கும் அப்படித்தான் செய்தார். தெளிவான ஒரு ஆசீர்வாதம், தெளிவான ஒரு பார்வையை கர்த்தர் கொடுத்ததாக வேதத்தில் பார்க்கலாம். இந்த சம்பவம் எப்படிப்பட்ட அடிப்படையில் நடக்கிறது, இவன் இந்த ஆசீர்வாதத்தை எப்படி பெற்றுக்கொண்டான் என்று நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம். அந்த குருடனை மற்றவர்கள் எல்லாரும் சேர்ந்து, அந்த கிராமத்தில் உள்ள எல்லாரும் சேர்ந்து ஏசப்பாவினிடத்துல கொண்டு வராங்க, இவனுக்கு சுகம் கொடுங்க அப்படி என்று சொல்லி. ஏசப்பா என்ன செய்கிறார்? அவன் கைகளை பிடித்து கிராமத்திற்கு வெளியே கொண்டு போகிறார். அவனை தனிமைப்படுத்துகிறார். தனிமைப்படுத்தி அவனை புடமிட்டு பார்க்க விரும்புகிறார். இந்த குருடன் ஏசப்பாவினிடத்துல வந்து எனக்கு சுகம் தாங்க என்று கேட்கல. மற்றவர்கள் எல்லாரும் சேர்ந்துதான் இவனை அழைத்து கொண்டு வருகிறார்கள். அப்போ ஆண்டவர் இவனுக்கு தெளிவான ஒரு ஆசீர்வாதம், தெளிவான ஒரு பார்வை அவனுக்கு கொடுக்க வேண்டும் என்றால் அவனை புடமிட்டு பார்க்க வேண்டும். அவன் உள்ளத்தில் உள்ள விசுவாசத்தை அவர் சோதித்தறிய வேண்டும். அதனாலதான் அவனை தனிமைப்படுத்துகிறார். தனிமைப்படுத்தி என்ன நடக்கிறது அங்க? முதலாவது ஆண்டவர் அவனை அவனுடைய கண்கள் மேல உமிழ்ந்து அவன் மேல கைகளை வைத்து அவர் கேட்கிறார், நீ எதையாவது காண்கிறாயா என்று கேட்கிறார். அவன் சொல்லுகிறான், நடக்கிற மனுஷர்களை மரங்களைப் போல காண்கிறேன். அவனுடைய வார்த்தையில தான் அவனுக்குள்ளாக இருக்கிற விசுவாசத்தின் அளவை அவர் சோதித்து பார்க்கிறார். அவன் சொல்லியிருக்கலாம், நான் உங்களை எவ்வளோ பெருசா நினைச்சு கொண்டு வந்தேன், நீங்க எனக்கு ஒரு தெளிவான சுகத்தை தருவீங்கன்னு நினைச்சிட்டு வந்தேன், ஆனா இப்படி அரைகுறை சுகத்தை கொடுத்துருக்கீங்களா, நான் நடக்கிற மனுஷர்களை நன்றாக பார்க்க முடியவில்லை, அறக்குறையத்தான் நான் பார்க்கிறேன் என்று புலம்பலாக அந்த வார்த்தை வரவில்லை. ரெண்டாவது அவன் நினைச்சிருக்கலாம், பரவாயில்ல, முன்னால முழு குருடனா இருந்தேன், இப்போ பரவாயில்ல, ஒரு அரைக்குறை குருடன் தானே, இந்த ஆசீர்வாதம் எனக்கு போதும், இப்படியாக அவன் சொல்லியிருக்கலாம். அவன் ஆண்டவருடைய வல்லமையை குறைத்து மதிப்பிடவில்லை. அவன் விசுவாசத்தோடு இரண்டாவது தொடுதலுக்கு அவன் காத்து நிற்கிறான். இதுதாங்க இங்கு நடக்கிற அற்புதத்திற்கு காரணம்.
அவன் ஆண்டவரை குறைத்து மதிப்பிடவில்லை. அவன் பொறுமையோடு இரண்டாவது தொடுதலுக்கு காத்து நிற்கிறான். வேதத்தில் நீங்க பார்த்தீங்கன்னா, ஆண்டவர் ஒருத்தனை ஆசீர்வதிக்க விரும்புகிறார் என்றால் முதலாவது அவர்களை தனிமைப்படுத்தி அவர்களுடைய விசுவாசத்தை அவர் சோதித்து அறிகிறார். ஆபிரகாமை ஆசீர்வதித்தார். முதலாவது என்ன செஞ்சார்? தனிமைப்படுத்தினார். உன்னுடைய தேசம், இனம், குடும்பத்தை விட்டு வெளியே வா. தனிமைப்படுத்தி அவனுடைய விசுவாசத்தை சோதித்து அறிகிறார். யோசேப்பு என்ன செய்கிறார்? அவனை தனிமைப்படுத்துகிறார். தகப்பன் தன்னுடைய சகோதரர்கள் எல்லாரையும் விட்டு பிரித்து எடுக்கிறார். அங்கு புடமிட்டு பார்க்கிறார். அவனுடைய விசுவாசத்தை சோதித்து அறிகிறார். தாவீது தன்னுடைய தகப்பன் சகோதரர்களால் புறக்கணிக்கப்பட்ட நிலைமை, தனிமை, அவனை அங்க புடமிட்டு பார்க்கிறார். தனிமையான நேரத்தில் தான் அவனை புடமிட்டு அவனுடைய விசுவாசத்தை அவர் சோதித்து அறிகிறார். இவர்கள் எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார் என்றால் அவர்கள் கடந்து வந்த பாதை விசுவாசத்தின் பாதைங்க. தனிமைப்படுத்தப்பட்டு அவருடைய விசுவாசத்தை சோதித்து அறிகிற ஒரு பாதை. இங்கே அதுதான் நடக்கிறது, இங்கே அதுதான் நடக்கிறது. அவனை தனிமைப்படுத்துகிறார், அவனுடைய விசுவாசத்தை சோதித்து அறிகிறார். இதெல்லாம் முடிந்த பிறகுதான் என்ன நடக்கிறது? ஒரு தெளிவான ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுக்கிறார். எனக்கு அன்பான தேவ ஜனமே, இந்த கால வேளையிலும் கூட கர்த்தர் உங்களை தெளிவாய் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். அல்லேலூயா. முழுமையாக ஆசீர்வதிக்க விரும்புகிறார். இன்னைக்கு நீங்க தனிமைப்படுத்தப்பட்ட நிலைமையில நீங்க இருந்து நின்று கொண்டிருக்கலாம். நான் தனிமைப்படுத்தப்பட்டு இருக்கிறேன், நான் கஷ்டத்துல இருக்கிறேன், எனக்கு யாருமே இல்லை, ஏன் இப்படியெல்லாம் நடக்கிறது? இப்படியாக நீங்க இப்படிப்பட்ட ஒரு நிலைமையில நீங்க நின்று கொண்டிருக்கலாம். இன்னைக்கு நீங்க தனிமையில நிற்கிறீங்கன்னா ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார் என்று அர்த்தம். அரைகுறை ஆசீர்வாதம் அல்ல, முழுமையான ஒரு ஆசீர்வாதம். அதைத்தான் நீங்க காத்திருக்கணும். ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருக்கணும். ஆண்டவருடைய வல்லமையை குறைத்து மதிப்பிட்டு விடாதீர்கள். பரவாயில்ல ஆண்டவரே, எனக்கு இவ்வளோ ஆசீர்வாதம் இருக்குல்ல, இதில் இருந்துட்டு போறேன். நான் எதிர்பார்த்தது பெரிய காரியம்தான், நான் எதிர்பார்த்தது முழுமையான சுகம்தான், நான் எதிர்பார்த்தது முழுமையான ஆசீர்வாதம் தான். ஆனால் இப்பொழுது கிடைத்திருக்கிறது ஒரு அரைகுறை ஆசீர்வாதம். ஆனால் இதில் இருந்துட்டு போறேன் ஆண்டவரே. இப்படி நீங்க நினைப்பீர்களானால் நீங்க கர்த்தருடைய வல்லமையை குறைத்து மதிப்பிடுகிறீர்கள். உங்களுடைய விசுவாசத்தின் அளவு குறைந்து காணப்படுகிறது. இந்த காலை வேளையில கர்த்தர் உங்களை தட்டி எழுப்புகிறார். என் அன்பு பிள்ளைகளே, நான் உங்களுக்கு தெளிவான ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்க போறேன். நான் உங்களுக்கு ஒரு முழுமையான ஆசீர்வாதத்தை கொடுக்க போறேன்.
இந்த நேரத்தில் நீங்க என்னுடைய மதிப்பு, என்னுடைய வல்லமையின் மதிப்பை நீங்க குறைத்து மதிப்பிடுகிறீர்களா? அதைத்தான் இந்த காலை வேளையில நீங்க சிந்தித்து பார்க்கணும். நான் ஏசப்பாவை எந்த லெவல்ல வச்சிருக்கிறேன்? அவருடைய வல்லமையை குறைத்து மதிப்பிட்டு இருக்கிறேனா? அவர் என்னை ஆசீர்வதிக்க வல்லமை உள்ளவர் என்பதை நான் முழுமையாக நம்புகிறேனா? நான் எதிர்பார்த்ததை அவர் தருவார் என்பதை நான் முழுமையாக நம்புகிறேனா? எனக்கு ஒரு முழுமையான சுகத்தை தருவார் என்பதை நான் நம்புகிறேனா? இதை இன்னைக்கு நாம சோதித்து அறிந்து பார்க்க வேண்டும். புடமிடப்படுகிற நேரம் தனிமையா இருக்கலாம், உங்களை புடமிட்டு கொண்டிருக்கிறார். அந்த நேரத்தில் ஆண்டவரை உறுதியாக பிடித்துக் கொள்ளுங்க. என் இயேசுவினால் எல்லாம் கூடும் என்பதை நீங்க உறுதியாக விசுவாசித்து அவரை பிடித்துக் கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எப்படிப்பட்டதான ஆசீர்வாதம்? தெளிவான ஒரு ஆசீர்வாதம், முழுமையடைந்த ஒரு ஆசீர்வாதம். இந்த குருடன் பெற்றுக்கொண்ட அதே காரியத்தை உங்களுக்கும் கர்த்தர் செய்து உங்களை ஆசீர்வதித்து உங்களை கனப்படுத்துவார். ஜெபிப்போம். எங்களை மிகவும் அதிகமாக ஆசீர்வதித்து எங்களை வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் இயேசப்பா, இந்த நாளுக்குரிய வார்த்தைக்காக நன்றி சுவாமி. இந்த நாளிலும் நிறைய பிள்ளைகளை தகப்பனை நீங்க தனிமைப்படுத்தி வச்சிருக்கீங்க சுவாமி. நீங்க அந்த இடத்துல நீங்க அவர்களை புடமிட்டு கொண்டு இருக்கிறீங்க சுவாமி. இந்த காலை வேளையில இதை பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் கூட இப்படிப்பட்ட ஒரு சிச்சுவேஷன்ல இவங்க கடந்து போகலாம். இப்படிப்பட்ட காலங்களுக்குள்ளாக அவர்கள் கடந்து போகலாம். இந்த நேரத்திலும் சுவாமி இந்த வார்த்தையை விசுவாசித்து என் ஆண்டவரே, இந்த தனிமைப்படுத்தப்பட்ட காலங்களுக்காக நன்றி சுவாமி. இந்த புடமிடப்படுகிற காலங்களுக்காக நன்றி சுவாமி. இந்த நேரத்தில் நான் உங்களுடைய அற்புதத்தின் வல்லமையை நான் குறைத்து மதிப்பிடாமல் ஆண்டவரே, நீர் எனக்கு சகலத்தையும் செய்ய வல்லமை உள்ளவராக இருக்கிறீர் என்பதை விசுவாசித்து நான் காத்திருக்கிறேன். உம்முடைய இரண்டாவது தொடுகைக்காக நான் காத்திருக்கிறேன் என்று சொல்லி உம்மை நோக்கி பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் உம்முடைய கரத்தை தொட்டு சுவாமி இவர்களை ஆசீர்வதித்து ஒரு தெளிவான ஒரு ஆசீர்வாதத்தை, ஒரு முழுமையான ஆசீர்வாதத்தை இவர்கள் பெற்றுக்கொள்ள நீர் கிருபை பாராட்டும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.